வீட்டில் எல்லாரும் கவலைப்படுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறாங்க. ஒரு புள்ளத்தச்சியா இருக்க ஒரு பிள்ளைக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பலாப்பழம் கூட வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியலையா அப்படின்னு. கடைசியாக அந்த குழந்தை பிறந்து அந்த வீட்டில் அந்த சீல் வடிகிற காதுகளோடு இருக்கிற போது இவர் அவருடைய கணவர் என்ன பண்றாருன்னா, போய் எங்கேயோ தேடி அலைந்து ஒரு பலாப்பழத்தை வாங்கி கொண்டு வருகிறார். அந்த பலாச்சொலைகள் அதை வந்து இலையில் வைத்து கட்டி கனிந்த நல்ல பலாப்பழங்கள் அதை கொண்டு வருகிறார். கொண்டு வந்து சங்கரம்மாளிடம் கொடுக்கிறார். இந்தா நீ கேட்ட பலாச்சொலை, இதை ப இப்ப இதை சாப்பிடு என்று. அதை வாங்கி சங்கரம்மாள் பார்க்கிறாள். அவள் மனதில் ஒரு இனம் புரியாத துக்கம் மேலே வந்து விடுகிறது. படாரன் அந்த பலாசொலையை தட்டி விட்டு விட்டு போய் கதவை சாத்தி கொண்டு குலுங்கி குலுங்கி அழுகிறாள். உங்களுக்கு தேவைப்படுகிற நேரத்தில் ஒன்று கிடைக்கவில்லை என்றால், நீங்கள் ஆசைப்படுகிற தருணத்தில் ஒன்று கிடைக்கவில்லை என்றால், நீங்கள் எப்போது கிடைக்கிறதோ அப்போது நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள முடியாது. அது உங்களுக்கு அது அப்ப தேவையில்லை. அவளுடைய பிரச்சனை என்பது பலாச்சுலை அல்ல. அந்த தருணத்தில் அது அவளுக்கு அவ்வளவு தேவையாக இருந்தது. அந்த தேவையை அவள் கடந்து அவள் மனதில் அது ஒரு துக்கமாக மாறிவிட்ட பிறகு அது அவளுக்கு ஒரு தேவையற்ற பொருள். அதை பார்த்தவுடன் அவளுக்கு வெறுப்பு தான் வருகிறது. நம்ம கூட சின்ன விஷயம் இல்லை, பல விஷயங்களுக்காக நம்ம ஆசைப்பட்டிருப்போம். அந்த விஷயம் அந்த டைம்ல அது நமக்கு கிடைச்சிருக்காது. சரி, இப்ப இது ஒரு கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் உணர்வு தானா? நிச்சயமாக இல்லை. வாழ்க்கையில நம்ம எவ்வளவு நல்ல நிலையில இருந்தாலும், எவ்வளவு ஒரு ஒரு பெட்டரான ஒரு நிலைமையில நம்ம இருந்தாலும், நம்மளுக்காக நம்ம கேட்டோம்னா எதை வேண்டாலும் செய்து தரக்கூடிய மனிதர்கள் நம்மை சுற்றி இருந்தாலும், ஏதோ ஒரு தருணத்தில் நாம் விரும்பிய ஒரு சின்ன பொருள் நமக்கு மறுக்கப்படும், ஒரு சின்ன விஷயம் நமக்கு மறுக்கப்படும். பொதுவா நான் எப்பவுமே சொல்லுவேன், என்னை சுற்றி இருக்கக்கூடிய புகழ் அல்லது என்னுடைய அதிகார தொடர்புகள் அல்லது என்னை மேல் இருக்கக்கூடிய வெளிச்சம் எதுவுமே என்னை பாதித்தது கிடையாது. ஏனென்று கேட்டால், இது எதுவுமே தெரியாத ஏதோ ஒரு இடத்தில் என்னுடைய ஒரு சின்ன தேவை மறுக்கப்படலாம். ஒரு உதாரணம், நேற்று நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் சென்னையில் இங்கே ஒரு விடுதியில் நான் தங்கியிருக்கிறேன். சாரி, மதுரையில் ஒரு விடுதியில் தங்கியிருக்கிறேன். நான் பல வருடங்களாக இங்கு மதுரை வந்தால் அந்த விடுதியில் தான் தங்குவேன். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அங்கு படிக்கட்டுகளே இருக்காது. அதனால் எனக்கு ஒரு அக்சசிபிலிட்டி, அது ரொம்ப வசதியான ஒரு விடுதி எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் படிக்கட்டுகள் இல்லாமல் அது இருப்பது என்பது எனக்கு ஒரு சௌகரியம். அதோடு மட்டுமல்ல, விசாலமான அறைகள், ரொம்ப காற்றோட்டமாக இருக்கும். இது போன்ற காரணங்களுக்காக நான் அங்கு தங்குவேன். அதற்கு கீழே ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் இருக்கிறது. நான் பொதுவாக காலை நான் அதிகமாக உணவு வகைகளை எடுத்துக்கொள்பவன் அல்ல. அங்கே ரொம்ப பெரும்பாலும் தோசை மட்டும்தான் அந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்கும்.
ஒவ்வொரு நாளும் காலையில நான் இங்கே கிளம்பி வர்ற அவசரத்துல அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோசையை சாப்பிட்டு விட்டு நான் இங்கே கிளம்பி வருவேன். நேற்று முன்தினம் காலையில் ஒரு சம்பவம். தோசை மீது எனக்கு ஒரு கடுமையான வெறுப்பு வந்து விட்டது. காலையிலும் இரவிலும் ஒருவன் தோசையை சாப்பிட்டால் எப்பேற்பட்ட மனிதனுக்கும் வாழ்க்கையின் மீது ஒரு வெறுப்பு வரும். அந்த மாதிரி நான் அந்த தோசையை நான் காலையில் சாப்பிடுகிற போது அங்கே ஒரு தட்டில் நிறைய வடை வைக்கப்பட்டிருந்தது. ஒரு வடை கொண்டு வாருங்கள் என்று சொன்னேன். அதற்கு அந்த பரிசாரர் சொன்னார், இல்லை இங்கே மாஸ்டர் வந்து லீவ்ல இருக்காரு, இங்கே ஒரு ட்ரைனிங் நடக்குது, ட்ரைனிங் ஒர்க் ஷாப், அதற்காக ஐம்பது மாணவர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு ஐம்பது வடைகள் மட்டும் நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம், கொண்டு வந்திருக்கிறோம், அதனால் அந்த வடை அவர்களுக்குரியது என்று சொல்கிறார். வாழ்க்கையில் தெரிந்தோ தெரிந்தாமலோ நான் விரும்பிய எதையுமே நான் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்துவிட்டேன். ஆனால் ஒரு நாள் காலையில் நான் கேட்ட ஒரு வடை எனக்கு மறுக்கப்படும் என்று நான் கற்பனை செய்திருக்க முடியுமா? மறுக்கப்படும். அதுதான் இந்த வாழ்க்கை, மறுக்கப்படும். அதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். உடனே எனக்கு அதை பற்றி நான் ரொம்ப யோசித்துக் கொண்டிருந்தேன். அதற்கு அடுத்த நாள் காலையில் அவர்களுக்கு என்ன நினைத்தார்கள் என்று தெரியவில்லை. நான் காலை இன்று இன்றைக்கு காலையில் நான் வந்ததும் திரும்பவும் ஒரு வடையை இல்லை என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை வரக்கூடாது என்பதற்காக காலையில் எட்டரை மணிக்கே எனக்கு என்னுடைய அறைக்கு அழைத்து, சார் இன்று உணவு சீக்கிரமே காலியாகிவிட்டது என்று சொல்லிவிட்டார்கள். இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு மதியம் என்னுடைய நெருங்கிய நண்பர் சேடப்பட்டி மணிமாறன் அவர்களுடன் நான் இங்கே மதிய உணவிற்காக சென்றிருந்தேன். இங்கே கோர்ட்யார்டில் நட்சத்திர விடுதியில் அந்த மதிய உணவிற்கு அவர் ஏற்பாடு செய்திருந்தார். என்னென்னோ வகையான உணவு வகைகள் என் முன்னால் இருந்தன. எத்தனையோ வகையான உணவு வகைகள் இருந்தன. நான் அதை பார்த்து கொண்டிருந்து விட்டு நான் அந்த பரிசாளரிடம் கேட்டேன், இங்கே ஒரு வடை கிடைக்குமா என்று. அவர் சிரித்து விட்டார். என்ன சார் நீங்க வந்து இவ்வளவு இருக்கு, நீங்க திடீர்னு வடை கேட்கிறீர்களே என்று. இந்த மூன்று நாளின் சம்பவங்களிலே ஒரு தொடர்ச்சி இருக்கிறது. உண்மையிலேயே இந்த கதையில் வரக்கூடிய அந்த கர்ப்பிணி பெண்ணிற்கும் என் வாழ்க்கை, நான் அந்த வடை, ஒரு வடை என்கிற ஒரு விஷயம் என் மைண்ட்ல வந்து என் மனசுக்குள்ள வந்து ஒட்டிக்கிட்டதுக்கும் இடையில ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கா? வாழ்க்கையில நமக்கு ஆசைப்பட்டது எல்லாமே மறுக்கப்படும் தான். நமக்கு தேவையில்லாத எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். நமக்கு வேண்டிய சின்ன விஷயங்கள் கூட மறுக்கப்படும். இதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய சூதாட்டமாக, அவலமாக நமக்குள் இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது இது போன்ற மனித மனதினுடைய ஆழமான ரகசியங்களை தமிழில் எத்தனை எத்தனை கவிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள், சிறுகதை ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.